நாங்க போறப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அங்க எல்லாமே அந்த பகல்காம் போனோம். ஆனா நல்லா தான் இருந்தது. திடீர்னு ஃபயர்னு சொல்லி எங்களை கூட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் பக்கத்துல தான் இருந்திருக்கும் போலுக்கு. ஆனா நாங்க அடுத்து வந்து அந்த இடத்துக்கு தான் போறதா இருந்தது. ஆனா இந்த மாதிரி ஆகையுமே எங்களை அங்க உள்ள டிரைவர்கள் எல்லாருமே வாங்க வாங்கன்னு எங்களை கூட்டு போய் ஹோட்டல்ல இருக்க வச்சுட்டாங்க. நாங்க அங்க சாப்பிட்டுட்டு எங்களோட ரூமுக்கு போயிட்டோம்.
வெதர் எப்படி இருக்குமா?
வெதர் நல்லா சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. அங்க உள்ள டிரைவர்கள்லாம் எங்களுக்கு நல்லா செஞ்சாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, சூப்பரா இருந்தாங்க.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அங்கே இருக்க பீப்புள் வந்து நல்லா இருந்தது, நல்லா இது பண்ணோம்.
ஆமா,
பட் ஆனால் ரொம்ப வருத்தமான ஒரு
ஆனா அவங்க வந்து வாங்க வாங்கன்னு அந்த ஃபயர்னு சொல்லி சொல்லையுமே வாங்க வாங்கன்னு இழுத்துட்டே வந்துட்டாங்க. நீங்க அங்க இருக்க வேண்டாம், சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்துட்டாங்க.
6 நாள் பிளான் பண்ணி போனோங்க. நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க எப்படி இருக்கு நிலவரம்?
நிலவரம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பாதுகாப்பு பயங்கரமாக பண்ணிட்டாங்க. இராணுவம் கரெக்டாக வந்துருச்சு, எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டாங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து போனீங்க? எத்தனை பேரு?
நாங்கள் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்புனோங்க. நாங்கள் திருச்செங்கோடு தமிழ்நாடு மோட்டார் சங்கத்துலேருந்து போனோம். மொத்தம் 68 பேர் போனோம்.
அங்க உள்ள மக்கள் எப்படி இருக்காங்கம்மா?
மக்கள்லாம் சரளமா தான் இருக்காங்க. ஒன்னும் பயப்படுற மாதிரி இல்ல, எல்லாம் நார்மலா தான் இருக்காங்க. நாங்க ஸ்ரீநகர்ல பார்த்தது அப்படி நார்மலா தான் இருக்காங்க.
பகல்காம் போனீங்களா? இல்ல
பகல்காம் போனத அங்கதான் இருந்தோம் நாமங்க. அந்த இடத்துல கூட பயப்படுற மாதிரி எங்களை பாதுகாப்பா உடனே பாதுகாப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொண்டாந்து ஸ்ரீநகர்ல கொண்டாந்து விட்டாங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயந்தி.
நிலவரம் வந்து கொஞ்சம் ரொம்ப பேனிக் சுச்சுவேஷன் தாங்க. நாங்கள் அன்னைக்கு அங்கே தான் இருந்தோம், வந்து அந்த பகல்கம்ல தான் இருந்தோம். நாங்களும் போக வேண்டியது அந்த இடத்துக்கு, அந்த பைசரன் வேலிக்கு. பட் ஏதோ குட் டைம் வந்து இல்லை, லஞ்ச் டைம்ல எங்களுக்கு தெரிய வந்தது. பட் இமீடியட்டாக ஆர்மி சிஆர்பிஎஃபோட ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. பட் கொஞ்ச நேரம் டிராஃபிக் எல்லாமே நின்று போச்சு அந்த பகல்கம் ஏரியாவில். அண்ட் பட் லக்கிலி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுப்போம். லைக் ஒரு பேனிக் ரோடு தான் நின்னோம். பார்த்தோன்னா ஃபுல்லாக வண்டிங்க, நம்ம ஆம்புலன்ஸும் போயிட்டு இருக்கு, சிஆர்பிஎஃப் வண்டிங்க போயிட்டு இருக்கு, கொஞ்சம் சோல்ஜர்ஸ் எல்லாம் நம்ம கமாண்டோஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க.
அந்த ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க?
பட் ரொம்ப பேனிக்கோட தான் இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் கடைங்களே இல்லை. அதாவது நாங்கள் காலையில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸி டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிட்ரலி மக்கள் இல்லை. நீ வெளியே நிற்கிற மக்களும் வந்து ரொம்ப ஒரு ஆன்ஷியஸ் சுச்சுவேஷனில் தான் நிற்கிறாங்க.
அவங்க சாப்பாட்டுக்கெல்லாம்
சாப்பாடு லக்கிலி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் என்னன்னா அதுக்கப்புறம் மாட்டினவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சஃபர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எந்த ஹோட்டல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு லக்கிலி இது பண்ணிட்டோம்.
எத்தனை நாள் பிளான் பண்ணி போயிருந்தீங்க? அங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
4 நாள் ட்ரிப் சார். 18th போயிட்டு 23rd return. So அங்கே போனதில்.
போகிறது பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த இது ஈவெண்ட் நடந்தப்போ வந்து இன்சிடென்ட் நடந்தப்போ வந்து கொஞ்சம் பதட்டம் அது இருந்தது. போலீஸ், சிஆர்பிஎஃப், ஆர்மி அந்த பந்தோபஸ்தெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். இன்சிடென்ட் நடந்ததுக்கு வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக தான் அங்கே போக வேண்டியதாக இருந்தது.
பாப்பா, காஷ்மீரை பாத்தீங்களா?
எஸ்.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம், நல்லா இருந்துச்சு.
அந்த வெதர் எப்படி இருந்துச்சுப்பா? ஆ,
கோல்டாக இருந்துச்சா எப்படி இருந்துச்சு?
கோல்டாக இருந்துச்சா எப்படின்னு தெரியல.
கருதா இருந்துச்சு.
ரொம்ப கூலிங்கா இருந்ததா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்களா காஷ்மீரை?
ம்,
எப்படி இருந்தது சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு.
உங்க பேர் என்ன? காஷ்மீரை பாத்தீங்களா? எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
ஆ
அங்க எப்படி ஃபயர் நடந்துச்சுன்னு எனக்கே ஒண்ணுமே புரியாது.
ஆ
எதுக்கு எப்படி வந்தாங்கன்னு கூட தெரியாது.
ஆ
அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணாங்க கூட அப்ப தெரியாது.
ஆ
அதுக்கப்புறம் தான் நியூஸ் வந்துச்சு.
ஆ
அதை நான் பார்த்துட்டு இருந்தோம்.
என்ன சொன்னாங்க நியூஸ்ல?
நியூஸ்லயா? நியூஸ்ல எனக்கு ஒண்ணுமே சொன்னது புரியாது.
ஆ
எனக்கு இதான் அவங்க சொன்ன லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியாது.
ஓகே. காஷ்மீர் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்தது.
சுத்தி பாத்தீங்களா?
ம் ம் அதுவா ஒரு குட்டி ஆடு, அதை நான் தூக்கி அடிச்சு போட்டோ எடுத்தேன்.
ஆ ஆ என்னென்ன பாத்தீங்க? ம் ஆ
அப்புறம் குதிரை பார்த்தேன்.
ஆ இப்போ ஃபுல்லா பாத்தீங்களா இல்ல பாதியிலே வந்துட்டீங்களா?
ம் ம்
பாதியிலே திரும்பி வந்துட்டீங்களா இல்ல ஃபுல்லா பாத்துட்டீங்களா?
ம் கொஞ்ச தான் பார்த்தோம்.
ஆ
நான் அதுக்கப்புறம் வந்துட்டோம்.
காஷ்மீர் திருப்பி போகணும்னு ஆசை இருக்கா?
பெரிய பையன் ஆனோன்னா போகணுன்னு ஆசை இருக்கு.
பெரிய பையன் ஆகணும்னு போவீங்களா?
ம்,
ஓகே. என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Okay. காஷ்மீர்னு சொன்ன உடனே இப்போ உங்க மனசுல என்ன ஓடுது?
ஒன்றும் வரல.
இல்ல ஒரு நல்ல ஒரு ஊருன்னு தோணுதா?
ம் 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 ம்
ஆ செமையா இருந்ததா? என்ஜாய் பண்ணீங்களா? ம். உங்க பேர் சொல்லுங்க.
லோஹித்.
லோகித்.
ம்.
இப்போ காஷ்மீரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
நான் தமிழ்நாடு மோட்டார் பார்ட்டியில் அசோசியேஷன் பிரசிடென்ட்டு. காஷ்மீர் ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஒன்றுமே கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நம்ம விசிட்டர்ஸ் வர்றதுனால ரொம்ப இன்கம் ஆகி எல்லாரும் நல்லா சர்ப்ளஸ் ஆயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் ஆனவொடனே எல்லாம் நொந்து போயிட்டாங்க. அதாவது ரொம்ப அங்கே தீப்பிடிச்சு எரியற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்மால் இடத்துல சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு. அது அந்த தீவிரவாதிகள் பண்ண வேலை. ஈவு இறக்க தயவு சிங்கப்பூர்ல பண்ற மாதிரி அவளையும் அவங்க சேர்ந்த குடும்பம் எல்லாத்தையும் அழிக்கணும். பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்கன்னா பாகிஸ்தான்ல ஏறி அடிக்கணும். அந்த மாதிரி தைரியத்தால செய்யற செயல் செய்யணும். ஒரு சில முஸ்லீம்ஸ் பண்றதுனால எல்லாருக்கும் கெடுதல். காஷ்மீர் எல்லாம் பயப்படுறாங்க. பட் ஆக்சுவலா நல்லா நல்லா இருக்கு சுச்சுவேஷன் காஷ்மீர்ல.
அந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, நல்ல மனசு இருக்காங்க. முஸ்லீம் பெண்கள்லாம் அவ்வளவு உபசரிக்கிறாங்க எங்களை.
கூட்டிட்டு போனதே அவங்க.
அவங்க உபசரி அவ்வளவு கேர் எடுக்கிறாங்க. தப்பு அதாவது இங்க எல்லாம் நம்ம முஸ்லீம்னா தள்ளி இருப்போம், அங்க அதெல்லாம் அந்யோன்யமா வந்து பழகுறாங்க.
அங்க எப்படி இருக்காங்க பப்ளிக்?
இப்போ பரவாயில்லாம அமைதியாக இருக்காங்க. ஆனால் எங்களை எல்லாமே சேஃபாக கூட்டி போனதே அந்த டிரைவர்ஸ் அவங்க தான். கூட்டி உடனே டக்கு டக்குன்னு மாற்று வழியில் கூட்டிகிட்டு போய் உள்ள சேர்த்துட்டாங்க எங்களை கொண்டு போய். ஏன்னா எங்களுக்கே ஒன்றும் தெரியல, எங்கிட்டு போகிறோம் என்னன்னு எங்களுக்கு வழி தெரியல. அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க முக்கியமாகவே.
வெளியிலே நிற்க விடாம சேஃபாக கொண்டு போய் கட்டுறது, வேனில் ஏற்றுறது, கொண்டு போய் ஹோட்டலில் உள்ள இறக்குறது, சாப்பிட்ற இடத்துக்கு கூட்டு போகிறது, எங்களை எல்லாம் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க.
பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் Chidambaram, Tamil Nadu motor party dealer association president.
தலைவர்.
அந்த ஊர் மக்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கப்பா?
என்ன அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்ட்டு
அவங்க உங்களை உபசரிச்சதெல்லாம் என்ன?
நல்லா பார்த்தாங்க. நாங்கள் ஹோட்டலில் நல்லா பார்த்துட்டாங்க. நாங்கள் வந்து அந்த பரப்பரை அன்றைக்கி கடை இதே மாதிரி நடந்துட்டு இருந்தது, இதாக இருந்துச்சு, அவ்வளோதான்.